السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 233. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 233ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு ஃபதுலில் ஹப்பி ஃபில்லாஹி வல் ஹிஸ்ஸி அலைஹி வ இஅலாமிர் ரஜுலி மை யுஹிப்புஹு அன்னஹு யுஹிப்புஹு வ மாதா யகூலு இதா அஅலமுஹு என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸ் சாலிஹீனுடைய 233ஆம் நாள் பாடத்தில் நாம் இரண்டு ஹதீசுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த இரண்டு ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸானது 7 நபர்களுக்கு நிழல் உண்டு என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதலாவது ஹதீஸாக இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல வரக்கூடிய செய்தி என்னன்னா, அந்த மறுமை நாளில அர்ஷுடைய நிழலுக்கு சொந்தக்காரர்கள் மொத்தம் 7 நபர்கள்னு சொன்னாங்க. அல்லாஹ் அந்த நிழலே இல்லாத, அல்லாஹுடைய நிழலை தவிர வேற எந்த ஒரு நிழலும் இல்லாத அந்த மறுமை நாளில அல்லாஹு தஆலா தன்னுடைய நிழலான அந்த அர்ஷுடைய நிழலை 7 நபர்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான் என்று சொன்னார்கள். அந்த 7 நபர்களில் முதலாதவர் நீதமான அரசன் என்பதாக முதலாவது விஷயத்தை சொன்னார்கள். இரண்டாவது நபராக அல்லாஹுவை வணங்குவதில் ஈடுபடக்கூடிய வாலிபர் என்று இரண்டாவது நபரை சொன்னார்கள். மூன்றாவதாக பள்ளிவாசல்களில் தன் உள்ளத்தை பறிகுடித்த மனிதர், அதாவது பள்ளிவாசலோடு தன்னுடைய உள்ளங்கள் இணைக்கப்பட்டதாக இருக்கும், அப்படிப்பட்ட ஒருவர் என்று மூன்றாவது நபராக இவரை சொன்னார்கள். நான்காவதாக அல்லாஹ்விற்காக பிரியம் கொண்டு அவனுக்காகவே ஒன்று சேர்ந்து அவனுக்காகவே பிரிந்தும் நிற்கின்ற இருவர்கள் என்று இந்த இரண்டு நபர்களை நான்காவது நபராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஐந்தாவது நபர் ஒரு மனிதர் இருக்கிறார். ஒரு அழகும் குடும்ப பெருமையும் நிறைந்த ஒரு பெண் விபச்சாரத்துக்கு அவரை அழைக்கிறாள். அப்படி அழைத்தும் நான் அல்லாஹுவை பயப்படுகிறேன் என்று கூறக்கூடிய ஒரு ஆண், அந்த மனிதரும் என்று ஐந்தாவது நபராக இந்த நபரை சொன்னார்கள். ஆறாவதாக தன் வலது கை செய்யும் செலவை இடது கைக்கு தெரியாமல் அதை மறைத்து கொண்டு தர்மம் செய்கிறாரே, அப்படிப்பட்ட ஒருவர் என்று ஆறாவது நபராக இவர்களை சொன்னார்கள். ஏழாவதாக கலப்பற்ற நிலையில் அல்லாஹுவை நினைவு கூர்ந்து, அல்லாஹுவை அதிகம் நினைவு கூர்ந்து திக்ர் செய்து அதனால் கண்களில் கண்ணீரை சிந்தும் ஒருவர், அத்தகைய ஒருவர் என்று ஏழாவது நபராக இந்த நபரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இந்த ஏழு நபர்களுக்கும் அல்லாஹுடைய அரசனுடைய நிழல் எப்பொழுதும் உண்டு என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். இப்போ இந்த முதலாவது ஹதீஸ்ல இந்த செய்தி தான் சொல்லப்படுது. இரண்டாவதாக அரிசின் நிழலை தருவேன் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸ். அப்போ இந்த ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, அல்லாஹ் சொல்வான் என்பதாக, மறுமை நாளில் அல்லாஹு தஆலா சொல்வான் என்ற ஒரு செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அது என்ன செய்தினா, அல்லாஹ் மறுமையில் சொல்வானா, என் கண்ணியத்திற்காக தங்களுக்கிடையே அன்பு கொண்டிருந்தார்களே அவர்களெல்லாம் எங்கே என்று கேட்டு அல்லாஹ் சொல்வானா, இந்த நாளில் என்னுடைய அரிசியுடைய நிழலை தவிர வேறெந்த நிழலும் இருக்காதே இந்த நாளில், அத்தகைய இந்த நாளில என்னுடைய நிழலாக இருக்கக்கூடிய அந்த அரிசியுடைய நிழலை நான் அவருக்கு கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொல்வான் என்ற ஒரு செய்தியினை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இங்கு பதிவு செய்து தருவார்கள். அப்போ இந்த ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய விஷயம் இதுதான். அப்போ இன்றைய பாடத்தில் இந்த இரண்டு ஹதீசுகளை பற்றி மாத்திரம் நம்ம பேச இருக்கிறோம். அப்போ இதற்கான தர்ஜுமாக்கள், இதனுடைய கூடுதல் விளக்கங்கள், விஷயங்களை பற்றியெல்லாம் இந்த ஹதீஸை வாசிக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம கிதாபை பார்ப்போம். 376வது ஹதீஸ். இந்த ஹதீஸானது இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 376வது ஹதீஸாக இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், وعن أبي هريرة رضي الله عنه, அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தொற்றும் அந்த அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், சபஅத்துன் 7 மனிதர்களாகிறவர்கள், யுலில்லுஹுமுல்லாஹு அல்லாஹு தஆலா அவர்களுக்கு நிழல் தருவான், ஃபீ லில்லிஹி தன்னுடைய நிழலில் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு நிழல் தரக்கூடியவனாக இருப்பான் என்று சொன்னார்கள். யௌம ஒரு நாளில், எப்படிப்பட்ட நாள், லா லில்ல இல்லா லில்லுஹு, அந்த அல்லாஹுடைய அந்த நிழலை தவிர வேறு எந்த ஒரு நிழலும் இருக்காதே அத்தகைய நாளில். அப்போ மறுமையினால் அல்லாஹ் சொல்றான், மறுமையினால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப அந்த மறுமை நாளில் அல்லாஹு தஆலாவுடைய நிழல் மாத்திரம்தான், அவனுடைய அர்ஷிருடைய நிழல் மாத்திரம்தான் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதல்லாத எந்த ஒரு நிழலும் இருக்காது. யாருக்கும் மறுமை நாளில் நிழல் கொடுக்கப்படாது. அப்ப யாருடைய நிழலும் அங்கு இருக்காது, அல்லாஹ்வுடைய நிழல் மாத்திரமே இருக்கக்கூடியதாக இருக்குமே. அத்தகைய அந்த மறுமை நாளில் அல்லாஹு தஆலா 7 நபர்களுக்கு தன்னுடைய அந்த அர்ஷுடைய நிழலை தரக்கூடியவனாக இருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதுல முதலாவது நபர் யாரு? இமாமுன் ஆதிலுன், ஒரு நீதமான தலைவர் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப நீதமான தலைவருக்கு, ஒரு நீதமான ஒரு அரசருக்கு அல்லாஹு தஆலா தன்னுடைய அரிசினுடைய நிழலை தருகிறான். அப்போ தன்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் எதை கற்றுத் தந்தானோ, எது நீதம் என்பதாக இருக்கின்றதோ அந்த நீதத்தை மாத்திரம், நியாயமான முறையில் மாத்திரம் தன்னுடைய அந்த தலைமைத்துவத்தை நடத்துகிறவராக இருக்கக்கூடிய ஒரு இமாம். அப்ப அநியாயமான முறையிலேயோ அநீதமான முறையிலோ அவர் ஆட்சி செஞ்சிருக்க மாட்டார். அப்படி ஆட்சி செஞ்சவருக்கு அல்லாஹ் நிழலை தரமாட்டான். நீதமான முறையில் இந்த உலகத்துல யார் ஆட்சி செஞ்சிருப்பாங்களோ அவர்களுக்கு தான் தன்னுடைய அந்த அரசுடைய நிழலையே அல்லாஹு தஆலா தரக்கூடியவனாக இருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது நபரான இவரை சொன்னாங்க. அடுத்தபடியாக வஷாபுன், இன்னும் ஒரு வாலிபருக்கு தருவான். ஒரு வாலிபர், எத்தகைய வாலிபர்? நஷஅ ஃபீ இபாதத்தில்லாஹி அஸ்ஸ வஜல்ல, கண்ணியமிக்க இன்னும் மகத்துவமிக்க அந்த அல்லாஹுவை இபாதத் செய்யும் விஷயத்தில், வழிபடும் விஷயத்தில் வளர்ந்தாரே அத்தகைய ஒரு வாலிபர்.
அப்ப அந்த வாலிபருக்கு அல்லாஹுடைய நிழல் தருவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது நபராக சொன்னார். அப்போ ஒரு வாலிபர் அவரு இந்த உலகத்துல பாவமான காரியத்துல ஈடுபடாம, அல்லாஹ் எந்தெந்த காரியத்தெல்லாம் தடுத்திருக்கிறானோ அந்த காரியத்தெல்லாம் ஈடுபடாம, அல்லாஹ்விற்கு விருப்பமாக இருக்கக்கூடிய, அல்லாஹ்வை வணங்கக்கூடிய, அந்த அல்லாஹ்வை இபாதத் செய்யக்கூடிய அந்த விஷயத்திலேயே அதிகம் ஈடுபடக்கூடியவராக இருப்பார். அது மட்டும்தான் அவர் வேலை. அல்லாஹ்வை தொழுவாரு, அவருடைய வேலைகளை பார்ப்பாரு. அல்லாஹ் தொழுவார், அவருடைய வேலைகளை பார்ப்பார். அப்போ அல்லாஹ்வை தொழுவது என்பதுதான் அவர் வாழ்க்கையினுடைய ஒரு அங்கமாக இருக்கும். இப்ப அந்த அளவிற்கு ஈடுபடக்கூடிய ஒரு ஷாபு, ஒரு வாலிபர், அந்த வாலிபருக்கு அல்லாஹுடைய அந்த நிழல் கிடைக்கும், அல்லாஹ் தன்னுடைய நிழலை தருவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் வரஜுலுன், இன்னும் ஒரு மனிதர், கல்புஹு அவருடைய உள்ளமாகிறது, முஅல்லகும் பில் மசாஜிதி பள்ளி வாசல்களை கொண்டு இணைக்கப்பட்டதாக இருக்குமே அத்தகைய கல்புடைய ஒரு மனிதர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ ஒரு மனுஷன் அவருடைய கல்பு, அவருடைய உள்ளம் என்பது எப்படி இருக்குன்னா பள்ளிவாசலை கொண்டே இணைந்ததாக இருக்கும். அப்ப பள்ளிவாசல் தான் அவளுக்கு கதியே. இப்ப பள்ளிவாசல் விட்ட வேற கதி கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அவர் வீட்டுக்கு போவாரு, அப்புறம் பள்ளிக்கு வருவாரு, வேற எந்த ஒரு வெளி வேலையும் இருக்காது. பள்ளியின் பக்கமே அதிகம் ஈடுபடக்கூடியவராக இருப்பார். அப்ப அவர் வாழ்க்கையில பாதி நாள் அவர் பள்ளியிலேயே கழிக்கக்கூடியவரா இருப்பார் இல்லையா? அப்ப அதுதான் அவருடைய கல்பு என்பது பள்ளியில் இணைக்கப்படக்கூடியதாக இருக்கும். இப்போ அவர் கல்பு பள்ளியில இல்லை, ஒரு நாள் பள்ளிக்கு போனோம்னு சொன்னா அவருக்கு ஒரு மாதிரி இருக்கும். சரி, இன்னைக்கு நம்ம பள்ளி வாசலுக்கு போகலையே, அல்லாஹ் நம்ம தொழுவலையே, அல்லாஹ் வீட்டுல தான் என்னதான் தொழுதாலும் சில பேர் சொல்லுவாங்க, வீட்டுல 1000 தொழுதாலும் நமக்கு பள்ளிவாசல தொழுவுற மாதிரி வராதுன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த பள்ளிவாசலில் அல்லாஹு தஆலா ஒரு ராகத்தை வச்சிருக்கிறான் அந்த மஸ்ஜிதுல. அப்ப அதை தான் சொல்றாங்க, அந்த பள்ளிவாசலோடு அப்படி இணைந்து பிணைந்தவர்கள் இருப்பார்களா இல்லையா, தன்னுடைய கல்பு அந்த பள்ளியிலே ஒட்டி கொள்ளக்கூடியவர்கள், அத்தகைய அந்த நபருக்கும் அல்லாஹு தஆலா தன்னுடைய நிழலை தரக்கூடியவனாக இருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் வரஜுலானி, இன்னும் இரண்டு நபர்கள். எத்தகைய இரண்டு நபர்கள்? தஹாப்பா ஃபில்லாஹி, அல்லாஹுடைய விஷயத்தில் அந்த இரண்டு நபர்களும் விருப்பம் கொள்வார்கள். அதாவது அல்லாஹுவின் பொருத்தத்தின் விஷயத்திலே விருப்பம் கொள்வார்கள். இஜ்தமஅ அலைஹி, அல்லாஹுவின் பொருத்தத்தின் மீதே அவர்கள் ஒன்றுபடுவார்கள். வதஃபர்ரகா அலைஹி, இன்னும் அல்லாஹுவினுடைய பொருத்தத்தின் மீதே அவர்கள் பிரிந்தும் விடுவார்கள். அத்தகைய இரண்டு நபர்கள். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இரண்டு நபர்கள் இருப்பாங்களாம். அப்போ அல்லாஹுடைய விஷயத்துல அவர்கள் விருப்பம் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. அந்த ரெண்டு பேருக்கும் ஒரு விஷயம் பிடிக்கல, ஒரு விஷயம் அவங்களுக்கு விருப்பமே கிடையாது அப்படின்னு சொன்னா, ஆனா அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமானதாக இருக்குதுன்னா அந்த இரண்டு நபர்களும் அந்த காரியத்தை செய்யக்கூடியவர்களா இருப்பார்கள்.
அப்போ அல்லாஹ்வுக்காக பிரியம் கொண்டு அவனுக்காகவே ஒன்று சேரக்கூடியவர்களா இருப்பார்கள். அப்போ அதே மாதிரியே தஃபர்ரகா அலைஹி, அந்த ஒரு காரியத்தின் மீது அவர்கள் பிரியக்கூடியவர்களா இருப்பார்கள். என்னது? அல்லாஹ் வெறுக்கக்கூடிய காரியத்தை. அப்போ அல்லாஹ்விற்காகவே ஒன்று சேர்ந்து அல்லாஹ்விற்காகவே அவனுக்காகவே பிரிந்தும் நிற்கின்ற இருவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ ஒரு ரெண்டு நபர் இருக்கிறாரு, அவர்கள் இரண்டு நபர்களும் சேருவது என்பது அல்லாஹ்விற்கு ரொம்ப விருப்பமான காரியமாக இருக்கு அப்படின்னு சொன்னா அவர்கள் சேர்ந்து கொள்வார்கள். அப்போ ஒரு விஷயம் அல்லாஹ்விற்கு பிடிக்காததாக இருக்கு, ஒரு விஷயத்தை அல்லாஹு தஆலா விரும்பாதவனாக இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அந்த விஷயத்தோடு அவர்கள் இணைந்து கொள்ள மாட்டார்கள். அப்போ அல்லாஹ்விற்கு எது பிடிச்சிருக்கிறோ அந்த விஷயத்தை தான் செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. அல்லாஹ்விற்கு எது பிடிக்கலையோ அந்த விஷயத்தை செய்யாதவர்களாக இருப்பார்கள். அப்படி அல்லாஹ் அவருக்கு பிடித்த காரியத்தில் ஒன்று சேருவார்கள், அல்லாஹ் அவருக்கு பிடிக்காத காரியத்தில் அவர்கள் வேறுபட்டு விடுவார்கள், பிரிந்து விடுவார்கள். அப்படி இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள் அவர்களுக்கும் அல்லாஹுடைய அந்த நிழலானதை அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று நான்காவது விஷயமாக நான்காவது நபர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டு நபர்களை சொன்னார்கள். அடுத்தபடியாக ஐந்தாவதாக வரஜுலுன், இன்னும் ஒரு மனிதர். எத்தகைய மனிதர்? தஅத்துஹு இம்ரஅத்துன், ஒரு பெண் அவரை அழைக்கிறாள். தாத்து ஹுஸ்னின் வ ஜமாலின், அழகுடைய ஹுஸ்னு ஜமால் ரெண்டு ஒண்ணுதான், கிட்டத்தட்ட அழகுதான். அப்போ அழகான ஒரு பெண்ணானவள், அழகுடைய ஒரு பெண் அந்த மனிதரை அழைத்தாள். அழைக்கும் பொழுது ஃபகால, அப்பொழுது அவன் சொல்வான், இன்னி நிச்சயமாக நான் அஹாஃபுல்லாஹ, அல்லாஹ்வை நான் அஞ்சக்கூடியவனாக இருக்கிறேன் என்ற ஒரு பதிலை கொடுப்பானே அத்தகைய ஒரு மனிதர், அவருக்கும் அல்லாஹுடைய அந்த அரிசியுடைய நிழல் உண்டு என்று சொல்லாக சொன்னாங்க. அப்போ ஒரு அழகுடைய ஒரு பெண்ணு, நல்ல ஒரு பெண் அழகா இருக்கிறா. அப்போ அந்த அழகான பெண் விபச்சாரத்திற்காக வேண்டி ஒரு ஆணை அழைக்கிறான். அப்போ அழைத்த பொழுது அவன் சொல்லக்கூடிய வார்த்தை, அல்லாஹ் இதை வெறுக்கக்கூடியவனாக இருக்கிறான், அல்லாஹ் இதை வெறுக்கக்கூடியவனாக இருக்கிறான், அல்லாஹ்விற்கு இது பிடிக்காத காரியமாக இருக்கு, அதனால இதை நான் செஞ்சா அல்லாஹ் என்னை தண்டிப்பான் என்பதையும் நான் அறிந்தவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்னி அகாஃபுல்லாஹ், அதனால அல்லாஹ்வை நான் அஞ்சக்கூடியவனாக இருக்கிறேன் என்ற ஒரு பதிலை கொடுத்து அவன் அந்த விபச்சாரத்திலிருந்து விலகிக் கொள்வானே அத்தகைய ஒருவன், அவனுக்கும் அல்லாஹுடைய அந்த அரிசியுடைய நிழல் என்பது உண்டு என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஐந்தாவது நபராக இவர்களை சொன்னார்கள்.
இப்போ அடுத்தபடியாக வரஜுலுன் இன்னும் ஒரு மனிதர், தசத்தக பிஸதகத்தின் தர்மத்தை கொண்டு அவர் தர்மம் வழங்குவார். அப்போ அதிகம் அதிகமான தர்மங்களை செய்யக்கூடியவராக இருப்பார், தர்மத்தை வாரி இறைக்கக்கூடியவராக இருப்பார் இல்லையா? அத்தகைய ஒரு மனிதர், அந்த மனிதருக்கும் அல்லாஹுடைய அந்த நிழல் என்பது இருக்கின்றது. இன்னும் அவர் எத்தகைய தர்மம் செய்வார் சொல்றாங்க பாருங்க. ஃபஅக்ஃபாஹா, அப்பொழுது அந்த தர்மத்தை அவர் மறைப்பார். ஹத்தா எதுவரை என்று சொன்னால், லா தஅலம ஷிமாலுஹு, அவருடைய இடது கை அறியாது, மா துன்ஃபிகு யமீனுஹு, அவருடைய வலது கை செலவு செய்யும் ஒன்றை அவருடைய இடது கையானது அறியாதே. அத்தகைய ஒரு நிலையில் அந்த தர்மத்தை அவர் மறைக்கக்கூடியவதா இருப்பார். அப்ப சொல்லுவாங்களா இல்லையா, வலது கை கொடுக்கிறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா யாருக்கும் தெரியாம தன்னுடைய தர்மத்தை வழங்கக்கூடிய ஒருவர். அப்போ அந்த தர்மத்தின் மூலமா அவருடைய நாட்டம், நம்ம அவங்களுக்கு செய்ய வேண்டிய ஹக்கை நம்ம செய்யறோம், அல்லாஹ் அது விரும்பக்கூடிய விஷயம் இது, இந்த தர்மத்தை கொடுக்கறதுனால அல்லாஹ் எனக்கு நன்மையை தருவான், இந்த காரியத்தை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான், அல்லாஹ் அவருக்கு இது தெரியும். பிற எந்த மக்களும் பார்த்து அவர் நிறைய தர்மம் கொடுத்தாரு, அப்படி கொடுத்தாரு, வாரி வழங்கினாரு அப்படின்னு சொல்லி கண்ணியம் செலுத்த வேண்டிய எந்த அவசியமும் எனக்கு கிடையாது. அப்போ அப்படிப்பட்ட எந்த அவசியமும் எனக்கு கிடையாது, அல்லாஹ் மாத்திரம் பார்த்தா போதும் அப்படின்னு ஒரு நியத்துல தன்னுடைய வலதுகை கொடுப்பது செலவு செய்து இடதுகை கூட தெரியாம ஒருத்தர் மறைச்சு செலவு செய்வாரே, தர்மம் செய்வாரே, அத்தகைய ஒருவருக்கும் அல்லாஹுடைய நிழல் உண்டு என்று ஆறாவது நபராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரை சொன்னார்கள். அடுத்தபடியாக ஏழாவது நபராக வரஜுலன் இன்னும் ஒரு மனிதர், ஸக்கரல்லாஹ, அல்லாஹுவை அவர் நினைவு கூறுவார், ஹாலியன்,
தனிமையான நிலையில் அல்லாஹுவை நினைவு கூர்ந்தார் அத்தகையவர். அப்போ தனிமையில மக்களுக்கு மத்தியில மக்கள் பார்ப்பதற்காக வேண்டி அந்த முகஸ்துதிக்காக வேண்டி மக்களுக்கு மத்தியில என்ன திக்ரு செய்தது கிடையாது. தனியான முறையில இவர் யாருக்கும் தெரியாது. அல்லாஹுவை ஒரு தனியான ஒரு ரூம்ல உட்கார்ந்தோ இல்லை ஏதாவது ஒரு இடத்துல தனிமையில் உட்கார்ந்து அல்லாஹுவை நினைவு கூறுவாரு அத்தகையவர்.
இன்னும் எப்படி ஃபஃபாதத் ஐனாஹு,
அவருடைய இரு கண்கள் வழிந்தோடியது,
தண்ணீர் சிந்தக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த அவருடைய இரண்டு கண்களும் அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடிய அந்த நிலையில கண்ணீர் சிந்தி கொண்டே இருக்கக்கூடியதா இருக்குமா. அவருக்கு எதுவும் கிடையாது, அல்லாஹ்வுடைய அந்த லைஃபில் அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடிய அந்த சுவையில் அவர் மூழ்கி கொண்டு அவர் அந்த திக்ரை செய்து கொண்டு இருப்பவராகவே இருப்பாரே அத்தகைய ஒருவர். அந்த ஒருவருக்கும் அல்லாஹுடைய நிழல் என்பது இருக்கின்றது. அப்படிப்பட்ட அவருக்கும் அல்லாஹ் நிழல் தரக்கூடியவனாக இருக்கிறான், தன்னுடைய அரிசியை தரக்கூடியவனாக இருக்கிறான் என்று இந்த ஏழாவது நபரை அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். அப்ப இந்த ஏழு நபர்களை தான் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இருக்கின்றது.
இப்போ அல்ஹம்துலில்லாஹ், அப்போ இதுதான் 376வது ஹதீஸ். அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒவ்வொரு நபராக சொல்லிக்கொண்டே வந்தார்கள். அல்லாஹுடைய அரிசியை பெறக்கூடிய 7 நபர்கள் என்று, அல்லாஹ் தன்னுடைய அரிசியை கொடுக்கக்கூடிய 7 நபர்கள். இப்போ அந்த 7 நபர்களை சொல்லிக்கொண்டே வரும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நான்காவது ஒரு நபராக சொல்லும் பொழுது இந்த 2 நபர்களை சொன்னாங்க. ரஜுலானி தஹாபா ஃபில்லாஹி இஜ்தமா அலைஹி வ தஃபர்ரகா அலைஹி. இப்போ அல்லாஹ்வுடைய விஷயத்துல அந்த இருவரும் விருப்பம் கொள்ளக்கூடியவராக இருப்பாங்க. இப்போ அல்லாஹ்விற்கு என்ன விஷயம் பிடிக்குமோ அந்த விஷயத்தை அவர்கள் விருப்பம் கொண்டு செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதன் பக்கம் அவர்கள் ஒன்று சேரக்கூடியதாக இருப்பாங்க. இப்போ அல்லாஹ்விற்கு ஒரு காரியம் பிடிக்கலன்னு சொன்னா அந்த காரியத்தை அவர்கள் வெறுத்து விட்டு அதிலிருந்து அவர்கள் பிரியக்கூடியவர்களாக இருப்பார்களே, அத்தகைய 2 நபர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இந்த பாடமும் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நம்ம செய்யற விஷயம், அல்லாஹ்வுடைய விஷயத்துல நம்ம பிரியம் கொள்வது, விருப்பம் கொள்வது என்பதை பற்றி பேசக்கூடிய ஒரு பாடமாக தான் அந்த பாடம் இது. அப்போ இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த பாடத்தில் இந்த ஹதீஸானது அமையக்கூடிய காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்தபடியாக இந்த 377வது ஹதீஸை நம்ம பார்ப்போம். அப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றதென்றால், வான்ஹு, இந்த ஹூவுடைய லமீரு இதற்கு முந்தைய ஹதீஸான இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளரான அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கு. இப்ப இந்த ஹதீஸும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது அமைகின்றது. கால, அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். பாருங்க, இன்னல்லாஹ தஆலா, நிச்சயமாக உயர்ந்த அல்லாஹு தஆலாகிறவன், யகூலு அவன் சொல்வான், யௌமல் கியாமத்தி, கியாமத்துடைய நாளில் அவன் சொல்வான். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க அல்லாஹ் சொல்வான் என்பதாக ஒரு விஷயத்தை சொல்றாங்க. கியாமத்து நாள்ல, மறுமை நாளில் அல்லாஹ் சொல்வானா, அல்லாஹ் கேட்பானா, ஐனல் முத்தஹாபூன பிஜலாலி, என் கண்ணியத்திற்காக தங்களுக்கிடையே அன்பு கொண்டிருந்தவர்கள் எங்கே என்று அல்லாஹ் கேட்பான். என்னுடைய கண்ணியத்திற்காக ஒருவருக்கொரு அன்பு கொண்டிருந்தார்களே, அப்படி அன்பு கொண்டவர்கள் எங்கே என்று அல்லாஹ் கேட்பான். அப்போ அவங்க தானாக சேர்ந்து கொள்ள மாட்டாங்க. அவர்கள் தங்களோடு ஒருவருக்கொருவர் சேர்ந்து கொள்வதை அவர்கள் விரும்பியவர்களாகலாம் பெருசா கிடையாது. ஆனா ஏன் கண்ணியத்திற்காக அவர்கள் விருப்பம் கொண்டார்கள். அதாவது எனக்கு அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் சேருவதென்பது ரொம்ப முஹப்பத்துக்குரியதாக, ரொம்ப விருப்பம்குரியதாக எனக்கு இருந்தது. அப்போ எனக்கு அப்படி இருப்பதின் காரணமாக அவர்கள் முஹப்பத்து கொண்டார்களே, ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தினார்களே, அத்தகையவர்கள் எங்கே என்று அல்லாஹ் கேட்டுவிட்டு அல்லாஹ் சொல்வானா, அல் யௌம, அந்த நாளில், உலில்லுஹும், அவர்களுக்கு நான் நிழலளிப்பேன், ஃபீ லில்லி, என்னுடைய நிழலில் அவர்களுக்கு நான் நிழல் கொடுப்பேன், யௌம லா லில்ல இல்லா லில்லி, என்னுடைய நிழல் அல்லாத எந்த ஒரு நிழலும் இருக்காது, அத்தகைய நாளில் என்னுடைய நிழலில் அவர்களுக்கு நான் நிழல் கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொல்வானா. அப்போ அந்த மேல சொன்னோம், அந்த மறுமை நாள்ல அர்ஷுடைய நிழல் மாத்திரம்தான் இருக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ அல்லாஹுடைய அந்த நிழலை தவிர வேறு எந்த ஒரு நிழலும் தென்படாது. யாருக்கும் எந்த ஒரு நிழலும் இருக்காது, எந்த ஒரு இடத்திலையும் நிழலை பார்க்க முடியாது. அர்ஷுடைய நிழல் மாத்திரம்தான் இருக்கும். அப்ப அந்த அர்ஷுடைய நிழல் இருக்கக்கூடிய அந்த நிழல் மாத்திரமே இருக்கக்கூடிய அந்த நாளில் அவர்களுக்கு என்னுடைய அந்த நிழலில் நான் நிழல் கொடுப்பேன். அப்போ என்னுடைய அந்த அர்ஷுடைய நிழலை அவர்களுக்கு நான் கொடுப்பேன் அல்லவா என்று அல்லாஹு தஆலா சொல்வான் அந்த மறுமை நாளில் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸினை நமக்கு சொல்லித் தந்தார்கள். பாருங்க, ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி என்னவர்கள் அறிவித்தார்கள் என்ற செய்தியையும் இங்கு நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ் சொல்வான் என்பதாக சொல்லி ஒரு விஷயத்தை சொன்னாங்க. அல்லாஹ் என்ன விஷயத்தை சொல்றான்? என்னுடைய கண்ணியத்திற்காக தங்களுக்கிடையே அன்பு கொண்டிருந்தவர்கள் எங்கேன்னு கேட்டான். அப்ப அவங்களுக்கு நான் நிழலை தருவேன், என்னுடைய அரிசி நிழலை தருவேன் என்று அல்லாஹ் சொன்னான். அப்போ அல்லாஹுடைய விருப்பத்திற்கு தக்கவாறு அவர்கள் அன்பு கொண்டிருப்பவர்களாக இருந்தார்கள். இப்போ ரெண்டு பேரும் அன்பு கொள்வது என்பது தனக்குத்தானே விரும்பிக் கொண்ட காரியம் ஒண்ணும் கிடையாது. அல்லாஹிற்கு விருப்பம் கொள்வது என்பது பிடித்தமான ஒரு காரியம். அந்த ஒரு காரணத்திற்காக நாங்கள் தங்களுக்கு எங்களுக்கிடையே நாங்கள் விருப்பம் கொள்கிறோம், நாங்கள் அன்பு செலுத்துகிறோம் என்று அவர்கள் எடுத்தார்கள் இல்லையா ஒரு விஷயம். அவர்கள் அதனால்தான் அந்த விருப்பம் கொண்டார்கள் இல்லையா அல்லாஹிற்காக வேண்டி. அப்போ இந்த ஒரு காரணமாக, இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்தின் கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்தில் இந்த 376வது ஹதீஸான இந்த ஹதீஸையும் இந்த 377வது ஹதீஸான இந்த ஹதீஸை குறித்தான செய்திகள், அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் என்று அனைத்து காரியத்தையும் பற்றி நம்ம நல்லபடியாக பார்த்து நிறைவு செய்து விட்டோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த 378வது ஹதீஸை குறித்தான செய்திகள், அதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.